நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, காற்று மாசு உள்ளிட்ட காரணங்களால் மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்களை வாங்கும் ஆர்வம் மக்களுக்கு அதிகரித்து வருகிறது. ஆனால் மின்சாரத்தில் இயங்கும் கார்களில் நீண்ட தூரம் செல்லும் போது அதற்கு ஏற்றாற்போல் சார்ஜிங் ஸ்டேஷன் வசதிகள் போதுமான அளவில் இல்லை என்பது வாகன ஓட்டிகளின் புகாராக உள்ளது. இந்நிலையில் சார்ஜிங் ஸ்டேஷன் வைத்திருக்கும் தம்பதி மதுரை காவல் ஆணையர் அலுவலகத்தில் பகீர் புகார் ஒன்றை அளித்துள்ளனர். அதன் பின்னணி என்ன? மதுரையில் மின்னணு வாகனங்களுக்கு பேட்டரி சார்ஜ் ஏற்றும் மையத்தில் இருபது லட்சம் மதிப்பிலான கணினி மென்பொருளை ஊழியர் திருடிச் சென்று விட்டதாக மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புதன்கிழமை தம்பதி புகார் அளித்துள்ளனர். மதுரை பழங்காநத்தம் நேரு நகரைச் சேர்ந்தவர் மோகன்ராஜ், இவரது மனைவி பிரகல்யா. இவர்கள் இருவரும் கடந்த ஆறு ஆண்டுகளாக மின்னணு வாகனங்களுக்கு சார்ஜ் செய்யும் மையத்தை நடத்தி வருகின்றனர். இந்தியா முழுவதும் இந்த நிறுவனத்துக்கு சொந்தமான சார்ஜிங் மையங்கள் அனைத்தும் கணினி மென்பொருள் மூலமாக கட்டுப்படுத்தப்பட்டு கண்காணிக்கப்படுகின்றன. இந்நிறுவனத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பணிபுரிகின்றனர். இந்நிலையில் தங்களுக்கு சொந்தமான மற்றொரு நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த மதுரை பேச்சியம்மன் படித்துறை பகுதியைச் சேர்ந்த சிவா என்ற மென்பொருள் பொறியாளரை மின்னணு சார்ஜிங் மையத்துக்கு அண்மையில் பணிமாற்றம் செய்தனர். அங்கு பொறுப்பேற்ற சிவா தம்பதிக்கு சொந்தமான இரண்டு சார்ஜிங் நிறுவனங்களுக்கும் மென்பொருள், கணினி ஹார்ட்வேர் ஆகிய இரண்டையும் கண்காணிக்கும் துறையின் தலைவராக பணியாற்றியுள்ளார். அங்கு கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வந்த சிவா கடந்த சில தினங்களுக்கு முன்பு நிறுவனத்தில் சிசிடிவி கேமராக்களை ஹேக் செய்து நிறுவனத்திலிருந்து இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான கணினி மென்பொருளை திருடிச் சென்று விட்டதாக தம்பதி பகீர் புகார் அளித்துள்ளனர். இது தொடர்பாக இந்த நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் மோகன்ராஜ், இயக்குநர் பிரகல்யா ஆகியோர் கடந்த ஒன்பதாம் தேதி எஸ் எஸ் காலனி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். போலீசார் நடவடிக்கை எடுக்க தாமதப்படுத்துவதாக கூறி இருவரும் மதுரை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் நேற்று புகார் அளித்தனர். இதில் தங்களிடம் பணிபுரிந்த ஊழியர் சிவா நிறுவனத்துக்கு சொந்தமான மென்பொருளை திருடிச் சென்று விட்டதால் நாடு முழுவதும் தங்களது நிறுவனங்களில் நூற்றி இருபத்தி ஐந்து கோடிக்கான பணிகள் முடங்கியிருப்பதாகவும் விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறும் தெரிவித்திருந்தனர்.
சவுத் இந்தியாவில் எலக்ட்ரிக் காரு, பஸ்ஸு, பைக்கு இதுக்கான தயாரிப்பான சார்ஜிங் கம்பெனி தான் நம்மளுடைய கம்பெனி. அதனுடைய ரொம்ப பையன் மாதிரி வளர்த்த எங்களுடைய ஆறு வருஷ எம்ப்ளாய் அந்த முக்கியமான சாஃப்ட்வேரை நாங்கள் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் வெளியூர் கிளைண்ட்டை மீட் பண்ண நேரத்தில் பிளான் பண்ணி கேமராவை ஹேக் பண்ணி டோட்டல் எங்களுடைய கிட்டத்தட்ட அதனுடைய ஒர்த்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சிஆரோடைய ஒர்த்து இந்த பிஸ்னஸோடைய இது. ஆனால் அந்த சீரியஸ்னஸ் கூட அந்த காவல்துறை மிஸ்டர் மணிவண்ணன்றவருக்கு வந்து சுத்தமாக தெரியல.
அங்கே போய் நாங்கள் இதை சொல்கிறோம், சாஃப்ட்வேர் திருட்டுனா இது என்ன அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக எடை போடுறாங்க. நம்ம தமிழ்நாடோட மிகப்பெரிய பொக்கிஷம் என்னென்னா, இந்தியாவில் சவுத் இந்தியாவில் நம்ம மட்டும்தான் தயாரிப்பு நிறுவனம். மதுரையில் தான் ஃபேக்ட்ரி, நேரு நகரில் தான் சார் இருக்குது. இதை பிளான் பண்ணி இப்போ நம்ம ஆஃபீஸில் டோட்டல் சாஃப்ட்வேரை ஒரு பையன் ஹேக் பண்ணி திருடிட்டான் சார்.
இப்போ வந்து எல்லா பாஸ்வேர்டும் இப்போ வந்து கம்ப்ளீட்டாக இது க்ளவுட் நெட்வொர்க்கிங் சிஸ்டம். இது க்ளவுட் நெட்வொர்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டை பூரா அவர் வச்சுருக்காரு. அவர் அவர் அக்சஸ் பண்ணி அதை பாஸ்வேர்டை க்ளோஸ் பண்ணலாம் க்ளோஸ் பண்ணலாம் இல்லாட்டி அவர் வந்து எங்கள் பிஸ்னஸ்ஸு எழுத முடியாதுன்னு அது நஷ்டமாகும். அது திரும்பவும் கொண்டு வர்றதுக்கு ஒரு டைம் எடுக்கும், ஒரு மாதம் ரெண்டு மாதம் எடுக்கும். ஸோ இதுதான் அவரோட பிளான். அவர் நேற்று வந்து அங்கே ஸ்டேஷனில் வச்சு கேட்குறோம், பி எஸ்எஸ் காலனி ஸ்டேஷனில் அவர் நான் கொடுக்கவே முடியாதுன்றார். வந்துட்டார், வந்துட்டு கொடுக்க முடியாதுன்ட்டு போயிட்டார். நான் எதுவும் கொடுக்க முடியாது, நீங்கள் தெரிஞ்சதை பாருங்கள் அப்படிங்கிறார். அதுக்குரிய ச முழுசாக நாங்கள் தயார் பண்ணது எங்கள் கம்பெனியோட ப்ராடக்ட் இருக்குது, அதில் இருக்குது. ஸோ அதை வந்து இப்போ சைபர் கிரைமில் போய் அதை வச்சு பார்த்தாலுமே கண்டுபிடிச்சிருவாங்க. அதை வந்து அவர் வந்து எடுத்து எப்படி காப்பி பண்ணியிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. அவரோட கம்ப்யூட்டரையும் லாக் பண்ணி விட்டு போயிட்டார். சிசிடிவியும் ஆஃபீஸில் வந்து அவர் தப்பு செய்கிற நேரத்தில் சிசிடிவியும் ஃபுல்லாக லாக் பண்ணி விட்டார். சிசிடிவியோட பாஸ்வேர்டையும் அவர் வச்சுருக்காரு.
புகாரை பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். எதனால் சிவா மென்பொருளை திருடிச் சென்றார்? அவருக்கு சம்பள பாக்கி ஏதும் உள்ளதா அல்லது வேறு நிறுவனத்துக்கு விற்க திருடிச் சென்றாரா என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சிவாவிடம் விசாரணை நடத்தினால் மட்டுமே இதில் இருக்கும் உண்மை தெரிய வரும் என்பதால் போலீசார் அவரிடம் விசாரணை நடத்த திட்டமிட்டிருக்கின்றனர். அதன் பிறகே என்ன நடந்தது என்ற உண்மை தெரிய வரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.